Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, எங்களுடைய குலதெய்வத்து ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். இது மாபெரும் குடமுழுக்கு விழா நடைபெற இருக்கிறது. Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, எங்கள் குலதெய்வம் ஸ்ரீ ஐயனாரப்பன் துணை. விநாயகர் துதி. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏட்டினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஐயனாரப்பன் துதி. மங்கள நாயகனே மங்களம் அருள்பவனே மாசறு மேனியனே மனம் ஒன்றினேன் மனம் தரும் நெய்விளக்கு ஏற்றி உன் பாதம் தொழுதேன் மனம் போல் வாழ்வை தந்திடுவாய் ஐயா ஐயனாரப்பனே. முருகன் துதி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் பால முருகா முருகா வரவேண்டும் உறுதுணையாய் எனக்கு. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் ஆண்டியார்பாளையம் அருள்மிகு செல்வ கணபதி அருள்மிகு வேல்முருகன் பொம்மி வீரபத்திரன் வெள்ளையம்மன் சமேத பூரணி பொற்கலை ஸ்ரீ ஐயனாரப்பன் ஆலய மகா கும்பாபிஷேக பத்திரிகை. அன்புடையர் விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் ஆண்டியார்பாளையம் கிராமத்தில் நிகழும் விசுவாவிசு வருடம் ஆனி மாதம் 20ஆம் தேதி 4/7/2025 வெள்ளிக்கிழமை சித்திர நட்சத்திரம் அமிர்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 8:30 மணி முதல் 9 மணிக்குள் கடக லக்கணத்தில் மகா கும்பாபிஷேகம் குடமுழுக்கு நடைபெறும். பொதுமக்களும் பக்த கொடிகளும் கலந்து கொண்டு ஸ்ரீ பூரணி பொற்கலை ஐயனாரப்பன் அருள் பெற்று வாழ்வில் வளவரம்ப என்று கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாம் தேதி ஆனி மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை யாகசாலை ஆரம்பித்து 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 5 மணிக்கு காலை 5 மணிக்கு 8 மணிக்குள் செல்வ கணபதி வேல்முருகன் சப்தகன்னிகள் வீரபத்ரன் வெண்ணியம்மன் பொம்மியம்மன் கருப்புசாமி முனீஸ்வரன் பொற்கலை பூரணி ஐயனாரப்பன் ஹோமங்கள் வேள்வி நிறைவு. காலை 8 மணிக்கு எஜமான சங்கல்பம், பரிவட்டம், கடம் புறப்பாடு. காலை 8:30 மணி 9 மணிக்கு மகா கும்பாபிஷேகம் குடமுழுக்கு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆலயத்தை பற்றி தொடர்ச்சியாக பாருங்கள். நன்றி, வணக்கம். ஐயனாரப்பன் புகழ் ஐயனாரப்பன். Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, எங்களுடைய குலதெய்வத்து ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். இது மாபெரும் குடமுழுக்கு விழா நடைபெற இருக்கிறது. ஆகவே உலகெங்கும் இருக்கின்ற ஐயனாரப்பன் குலதெய்வக்காரர்கள் முடிந்த அளவுக்கு இந்த காட்சியை பார்த்து வேண்டிக் கொள்ளுங்கள், நல்லது நடக்கும். கீழ்ப்புத்துப்பட்டில் இருப்பது இவருடைய தம்பி, கீழ்ப்புத்துப்பட்டில் இருப்பது இவருடைய தம்பி. ஆகவே அவரை விட இவர் இது வந்து சிறப்பான ஐயனாரப்பன். இங்கே உள்ளே இருக்கிற பாருங்க, பூரணி பொற்கலையுடன் இருக்கிறார். இது கும்பாபிஷேக வேலை நடைபெற இருக்கிறது. அந்த பத்திரிகை வாங்கி பார்க்கிறோம். ஏகசலையெல்லாம் செய்திருக்கிறார்கள். ஆகவே நாம் எல்லோரும் இந்த குடும்பமாக வந்து இது வசதி ஏற்படுத்தி தருவார்கள். வழி இல்லாத இடம்தான் இது. இருந்தாலும் அன்றைக்கு டிராக்டராவது ஏதாவது வழியை ஏற்படுத்தி தருவார்கள். ஆகவே எல்லோரும் வந்து கலந்து கொண்டு இந்த குடமுழுக்கை சிறப்பாக செய்தர வேண்டும். இவர்தான் நம்முடைய அந்த பூசாரியுடைய மகன், அவர்தான் ரங்கப்பிள்ளை உழைப்பாளி. எல்லாரும் செய்து இந்த ஆலயத்தை சிறப்பாக குடமுழுக்கு நடத்தியவர். இந்த முறை அற்புதமான நடைபெற இருக்கிறது. எல்லாம் இருக்கிறது இந்த கிராமத்தில் என்று சொல்லி அங்க பாரு, இந்த குதிரை இருக்கிறது.
போ, பின்ன போட்டு பின்ன போட்டு பின்ன போட்டு. அவர் என்ன சொல்றா ஐயா? அதை எடு, பூரா எடு, அழகா எடு, பார்க்க பிரமாதமா இருக்கும்.
அப்படியே ஃபேஸ் பண்ணி
இல்லை இல்லை, அப்படின்னு சொல்ல.
ரெண்டு குதிரை இருக்கிறது, மூடி வைத்திருக்கிறார்கள் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ஆமாம் ஆமாம்,
இந்த பக்கம் ஒரு குதிரை, இந்த பக்கம் குதிரை. ஆகவே இது எங்கள் பெரியப்பா குடும்பத்து கட்டிய குதிரை. ஆகவே நண்பர்கள் கட்டிய எல்லாம் சிறப்பாக இருக்கிறது. அதே போல் அந்த சிலை வேர்னார்
எல்லாம் வருவாங்க.
சிலை இன்னும் அற்புதமான ஆலயத்திலே நாம் இருக்கிறோம்.
பெருமாளுக்கு மாரியாத்தாளுக்கு ஐநா எல்லாம் வருவாங்க.
இதுதான் எங்கள் குலதெய்வம் ஐயனாரப்பன். நம்முடைய ஐயனாரப்பன் ஆலயத்தில் இருக்கிறோம். ஆலயம் சிறிதாக இருந்தாலும் மாபெரும் சக்தி உள்ளது. எங்களுக்கெல்லாம் சிறு வயதிலே இங்குதான் மொட்டை எடுத்து காது குத்தியது. என் பேர குழந்தைகளுக்கு இங்கு தான் குத்தியது. எல்லோருக்கும் எங்கள் அக்கா, எங்கள் தம்பி, அண்ணன் தம்பி, எங்கள் பங்காளிகள் அத்தனை பேரும் இந்த இடத்திலே பல தலைமுறைகளாக இந்த இடத்தில் கும்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே குடமுழுக்கு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த தம்பி இப்போது எல்லா ஆலயத்தையும் சுற்றி வருவார்கள். ஒரு ரவுண்ட் காட்டுவா.
போய் வா, போய் வா.
சுற்றி அப்படியே.
குடமுழுக்கு வேலைகள் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இது சாதாரண ஒரு சின்ன ஆலயமாகத்தான் நமக்கு தோன்றும். ஆனால் பல நூறு ஆண்டுகளாக இங்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். இங்கே சப்த கன்னிகள் அது சிறிய கல் வடிவிலே தோன்றுகிறார்கள். அந்த சப்த கன்னிகளை பற்றி விரிவாக பின்னால் சொல்லுகிறேன். எவ்வளவு இந்த மரம் எத்தனை ஆண்டுகள் என்று தெரியாது. ஆகவே இந்த சிறப்பான ஆலயத்தில் ஒரு சாதாரண சின்ன ஆலயம், வழி கூட இல்லை, ஒரு வயல்வெளிக்கு நடுவிலே இருக்கிறது. இருந்தாலும் மூர்த்தி மிக சிறப்பு வாய்ந்தது. மெய்யன்பர்களே பாருங்க, இதான் ஒரு சின்ன ஆலயமாக இருந்தாலும் அற்புதமான யாகசாலைகள். 3 யாகசாலை குண்டங்கள், 3 குண்டங்கள் போட்டு அற்புதமாக யாகசாலை அமைத்திருக்கிறார்கள். ஆகவே அற்புதம் பாருங்க. இது ஒரு பெரிய கோயிலை வந்து டெக்கரேஷன் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்க. அற்புதமான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் வழி கிடையாது, எந்த பக்கம் வழி இல்லை. ஒரு காட்டுக்குள்ளே இருப்பதை போல இந்த ஐயனாரப்பன் இருக்கிறார். ஆகவே 4ஆம் தேதி நடைபெறுகிற இந்த குடமுழுக்கிலே நாம் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும். இன்னும் தினமும் உங்களுக்கு 2ஆம் தேதியிலிருந்து தினமும் உங்களுக்கு ஒரு காட்சி உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். தினமும் வரும், நேரலை போடுவேன். அதே போல் குடமுழுக்க முழுக்க நீங்கள் அனைவரும் பார்க்க வேண்டும். நம்முடைய ஐயனாரப்பன் குலதெய்வக்காரர்கள் அத்தனை பேரும் வந்திருந்து அற்புதமாக இப்போவே இந்த குழந்தைகள் எல்லாம் கோலம் போடுவதற்கு தயாராகிவிட்டார்கள். இங்க பாருங்க, இவங்கெல்லாம் கோலம் போடுவதற்கு தயாராகிவிட்டார்கள். இன்னும் நிறைய பேர் வருவார்கள். அதே போல் இந்த தம்பி, அற்புதமான தம்பி இவர்தான் தினமும் ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் போல இவர் தினமும் நம்ம கோயிலை பற்றி தினமும் காட்சிப்படுத்துவார் என்பதை சொல்லி நாம் அத்தனை பேரும் சிறப்பாக இந்த ஆலயத்துக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இது நம்முடைய அற்புதமான ஐயனாரப்பன் ஆலயம். இந்த ஆலயம் பூரணி பொற்கலை என்று சொல்வார்கள். பழமையான ஆலயம், எத்தனை ஆண்டுகள் பழமையானது என்று தெரியாது. ஆகவே 4ஆம் தேதி நடைபெறுகிற இந்த குடமுழுக்களை கலந்து கொண்டு ஐயனாரப்பன் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாமெல்லாம் சிந்தித்து பார்க்கணும். எத்தனையோ தலைமுறைகள் இந்த இடத்திலே வந்து வணங்கியிருப்பார்கள். அதை நாம் அந்த அந்த இடத்திலே நாம் பாதம் படுகின்ற போது நமக்கு ஆற்றல் உண்டாகும் என்பதைத்தான் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பாருங்க, யானை அதெல்லாம் எந்த காலத்தில் செய்தார்கள் என்று தெரியாது. இதெல்லாம் பரம்பரை சொல்லுவாங்க, 500 ஆண்டு கூட இருக்கலாம், யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு யானைகள் இருக்கிறது. ஐயனாரப்பன் ஆலயத்தில் சிறப்பாக குடமுழுக்கு நடைபெற இருக்கிறது. எல்லா வேலைகளும் ஒரு சிறிய ஆலயமாக இருந்தாலும் சக்தி அதிகமான ஆலயம். இந்த ஆலயத்தில் நீங்கள் வந்திருந்து இங்கே விநாயகர் வர இருக்கிறார், முருகர் வர இருக்கிறார், அதேபோல் கன்னிமார்கள் இருக்கிறது. எல்லாம் சிறப்பாக நடைபெறும் என்று சொல்லி நீங்கள் அனைவரும் வந்திருந்து இதை சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் நம்முடைய ரங்கப்பிள்ளை அவர்கள் எவ்வளவு கஷ்டம் பாருங்க. வாழ்க்கையில் இதே போல் யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த கோயிலுக்கு அவர் தான் பூசாரி. தினந்தோறும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறார். காலைல 6 மணிக்கு ஆரம்பித்தாரா நைட்டு 12 மணி வரைக்கும் அதே சிந்தனை. அவர் சிறப்பாக இந்த ஆலயத்தை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் எல்லோருக்கும் அன்பார்ந்த அந்த ஐயனாரப்பன் துணையாக இருக்கும். நாம் அன்போடு இருப்போம். மிக சிறப்பாக இந்த குடமுழுக்கு நடைபெறுகிறது என்று சொல்லி அனைவரும் வந்திருந்து ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஐயனாரப்பன் அருள் நமக்கு என்றும் கிடைக்கும். சிவனுடைய அவதாரம் தான் ஐயனாரப்பன் என்பதை மறந்துவிடக்கூடாது. சிவனுடைய அவதாரம் தான் ஐயனாரப்பன். ஆகவே சிவன் அருள் நமக்கு கிடைக்க வேண்டுமானால் ஐயனார் அருளும் வேண்டும் என்று சொல்லி அத்தனை பேரும் வாருங்கள், குடமுழுக்கை சிறப்பாக நடத்தி தருங்கள். ஐயனாரப்பன் அருள் நமக்கு என்றும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
நான் வேலை செய்து கிடக்கிறேன். நான் பசங்கள்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க.
அங்கே அங்கிருந்து ஆரம்பிக்குமா?
எல்லாருமே குடும்பம்.
அப்படியே குலதெய்வ கோயிலுக்கு சென்று விட்டு பக்கத்திலே ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவிலே எங்கள் பாட்டி ஊர், எங்கள் அம்மா ஊர், அந்த ஊருக்கு வந்தேன். அதான் கொடூர் என்ற கிராமம். இங்கு தான் எங்கள் மாமா சிவன் ஆலயம் கட்டினார். அந்த ஆலயத்துக்கு வருகின்ற போது நம் வீட்டுக்கு வருவோம். எங்கள் பாட்டி வீடு பாருங்கள். கிராமத்தில் நாங்கள் எல்லாம் ஓடி ஆடி விளையாடிய இந்த வீடு இப்பொழுது யாரும் இல்லாமல் இருந்தாலும் அவருடைய அந்த நினைவுகளை மறக்க முடியாது. சிறு வயதிலே படுத்து படுத்து தூங்கிய ஊர், விளையாடிய ஊர், எங்கள் அம்மா பிறந்த இல்லம். எங்கள் அம்மாவுக்கு தான் இந்த வீடு சொந்தம். <laughs> அவ்வளவு சிறப்பான இந்த நெல் பொட்டியெல்லாம் பார்க்கின்ற போது எத்தனை நெல் மூட்டைகள் கொட்டி வைப்பார்கள். பொட்டி மட்டும்தான் இருக்குது, நெல் இல்லை. இதுதான் என்னுடைய பெற்றெடுத்த குடியிருந்த கோயில் அமிர்தம்மாள். 6/11/2018 என்னை விட்டு பிரிந்து விட்டார்கள். ஆனால் என் இதயத்திலிருந்து அவரை பிரிக்க முடியாது. இதான் நெல் பொட்டி சொல்லுவாங்க. நூற்றுக்கணக்கான மூட்டைகளை கொட்டி கொட்டி பாதுகாத்து வைத்த நெல் பொட்டி, பொட்டி மட்டும்தான் இருக்குது, நெல் இல்லை. அப்பேற்பட்ட எங்கள் பாட்டி வீடு தான். அதன் பிறகு எங்கள் மாமா கட்டிய கோயிலுக்கு வந்தோம். பக்கத்தில் தான் இருக்குது, ஒரு 200 மீட்டர் தொலைவிலே.
வட்டமாகுழல் மங்கையாளையோ பாகம் வைத்த அழகன் தன் வட்டமாமலர் சேவடிகள் தன் நம் சென்னி மன்னி மலருமே. கொண்டு எம் உயிரும் கொண்டு எம் பணி கொள்வான் பொங்கு மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மண்ணி பொழியுமே.
பக்தர் சூழ பரவரும் பாரில் வந்து பார்ப்பனில் சித்தர் சூழ சிவபிரான் தில்லை மூதுரம் செய்வான்.
நாடி வந்து என்று கூத்தமை நாடும் கொண்டு எம் பணி கொள்வான் வைத்த மாமலர் சேவடி கண் என்று காட்டிய சேயமாமலர் சேவடி கண் நம் சென்னி மண்ணி திகழுமே.
ஃபோனில் பயங்கரமாக தெரியுது சாமி. ஃபோனில் செம்மையாக இருக்குது. அப்படியே சுவாமி நேராக இருக்குது, அப்படியே காட்சி அளிக்கிற மாதிரி இருக்குது இந்த ஃபோனு.
சித்தமீனும் கருணையாட்கொண்டு தீவினை எடுத்துயலாம் பத்திதந்தன் கண்களே பெருமள செய்தொழும்.
அப்படியே அம்பாளுக்கு மாலைலாம் சாத்தணும் தம்பி, சரியா?
திறந்து இந்த சேவடி கண் நம் சென்னி மண்ணி மலருமே.
பிறவியினும் இக்கடலை நீந்த
உணவு செய்து உனை உயர் கொண்ட பிரான் தன்னை உண்மை பெருக்கமாம் திறமை காட்டி
விந்திடும் எழிலும் ஜோதியம் ஈசன் எம்பிரான்.
கண்கள் நீர் மல்கும் தொண்டர்க்கே வழிதாமலர் சேவடி கண் நம் சென்னி மண்ணி மலருமே.
வம்பனார் திரிவேலை வா என்று வல்வினை வகை மாற்றிடும் உன்பரான் முதல் உலகுக்கு அற்புதமாய் இந்த எம்பிரான்.
அன்பரானவர் கருளி மெய்யடியார்கள்.
என் மாமா கோட்டிய சிவன் ஆலயம் கொன்றைவார் குழலி கொடூரப்பன் ஆலயத்தில் இருக்கிறோம். இந்த ஆலயத்திலே மாணிக்க வாசகர் குரு பூஜை அந்த நாளில் சுவாமிகளுக்கு திருக்கல்யாணம் நடந்தது. நாமெல்லாம் செய்து கொள்வது கல்யாணம், இறைவனுக்கு செய்வது திருக்கல்யாணம். இதிலே எங்களுடைய உறவினர்கள் அத்தனை பேரும் கலந்து கொண்டார்கள், நண்பர்கள் கலந்து கொண்டார்கள். அதில் நானும் கலந்து கொண்டு அற்புதமான திருக்கல்யாண காட்சியை நான் பார்த்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. எங்கள் உறவினர்களையும் பார்த்த மாதிரி இருந்தது, எம்பெருமான் சிவபெருமானையும் பார்த்த மாதிரி. எங்கள் மாமா கட்டி எழுப்பிய இந்த கோயில் அற்புதமான சிவனாலயம். இந்த சிவனாலயம் காளஹஸ்திக்கு நிகரான சிவனாலயம் என்று கருதுகிறார்கள். இது உண்மை. அதற்குண்டான வரலாற்று சம்பவங்களாக இருக்குது. அடுத்த முறை உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். அதற்குண்டான கல்வெட்டுகள் இருக்கிறது, அதற்கு உண்டான சான்றுகள் இருக்கிறது. ஆகவே காளஹஸ்திக்கு நிகரான அந்த லிங்கம் இருக்கிறது. இது பூமியிலே கிடைத்தது, இந்த இடத்தில் தான் கிடைத்தது. அப்படியே எடுத்து 2015 எடுத்து ஒரு கொட்டை போட்டு பால் அபிஷேகம் பண்ணி பால் அந்த நீல நிறமாக மாறுவதைக் கண்டு என்னுடைய மாமா அதிசயித்து ஒரு ஆலயத்தை எழுப்பினார். அந்த ஆலயத்தில் இப்போது திருக்கல்யாண நிகழ்விலே கலந்து கொண்டு நாம் பார்க்கின்ற போது உண்மையிலே எனக்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால்தான் இதெல்லாம் பார்க்க முடியும். எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய முன்னோர்கள் தரிசித்த அந்த கோயில் நாளடைவில் ஏதோ போர் எடுத்தார்கள், போர் நடந்தது, இஸ்லாமிய மன்னர்கள் அதை அழித்து விட்டால் என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் பூமியிலிருந்து இப்போது கிடைத்து ஒரு 5 வருடங்களுக்கு பிறகு இது ஆலயமாக வருகிறது என்று சொன்னால் அந்த பாக்கியத்தை எனக்கு இறைவன் கொடுத்திருக்கிறானே. சிவபெருமான் ஆலயத்தை பாருங்கள், சிவபெருமான் எப்படி கம்பீரமாக இருக்கிறார். இது தொல்லாய்வுத்துறை சொல்லுகிறது, இது 1500 ஆண்டுகளுக்கு பழமையான ஆலய சிவனாக இருக்கலாம், சிவலிங்கமாக இருக்கலாம் என்று சொல்கிறார்கள். எப்படி 1000 ஆண்டுகளுக்கு பழமையான கோயிலாகத்தான் இருக்கும் என்று உணர்வோடு இங்கு வந்து திருமண நிகழ்வை கலந்து கொண்டோம். நம் வீட்டில் நடப்பது விழா, ஆலயத்தில் நடப்பது திருவிழா. நம் வீட்டில் நடப்பது கல்யாணம், ஆலயத்தில் நடப்பது திருக்கல்யாணம். ஆகவே நம் வீட்டில் சாப்பிடுவது சோறு சாதம், ஆனால் ஆலயத்தில் சென்று சாப்பிட்டால் அது பிரசாதம் என்று வியந்து போய் எத்தனை முன்னோர்கள் வழிபட்ட இந்த சிவலிங்கத்தை நாமும் வழிபடுகிற பாக்கியத்தை நமக்கு தந்தானே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி என்று எம்பெருமானை அந்த உச்சவரை பார்க்கின்ற போது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்முடைய முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானையோடு காட்சி தருகிறார். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என் நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூட்டென் செய்யும் என்று சொன்னதைப் போல முத்தை திருபத்தி திருநகை அத்தி கிரஜத்தி சரவண முத்து குருவித்து குருபர என ஓதும். அப்படி முருகப்பெருமான், விநாயகப் பெருமான் எல்லா ஆலயங்களும் இந்த இடத்திலே உருவாக்கி இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட சிவனாலயத்தில் எங்கள் மாமா கட்டி எழுப்பிய சிவனாலயத்தில் இருப்பது போன ஜென்மத்து அது புண்ணியமாக கூட இருக்கலாம். ஆகவே பட்டினத்தார் சொன்னார் போற, மாதா உடல் செழித்தால் வல்வினையேன் கால் செழித்தேன், வேதாவும் கை செழித்து விட்டானே நாதா இருப்பை ஒரு வாழ் சிவனே, இன்னும் ஒரு அன்னை கருப்பை ஒரு வாராது கா என்று சொன்னார். நான் சொல்கிறேன், எங்கள் அம்மா ஊரிலிருந்து சொல்கிறேன், மீண்டும் எங்கள் அம்மா வயிற்றிலே மீண்டும் பிறக்க வேண்டும்.